நான் உங்கள் வழக்கறிஞர் பி முத்துக்குமார். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது BNSS சட்டப்பிரிவு ஐநூற்றி இருபத்தி எட்டு இன்டர்வென்ஷன் பெட்டிஷன், அது இடைமனுதாரன்னு நம்ம சொல்லுவோம். இதை பொதுவாக சிவில் வழக்குகள் ஐஏ பெட்டிஷன் போடுவோம், இம்ப்ளீட் பெட்டிஷன் ஒன்று போடுவோம். அதே மாதிரி தான் இந்த கிரிமினல் கேஸில். இது என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குற்றம் செஞ்ச நபர் மீது நீங்கள் போய் புகார் செய்வீங்க காவல் நிலையத்தில். அந்த புகாரின் மேலே எஃப்ஐஆர் பதியப்பட்டு அந்த குற்றவாளியை வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணாமல் தேடிக்கிட்டு இருப்பாங்க. குற்றவாளி கிடைக்கல போய் தேடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த குற்றவாளி சைடு பார்த்தீங்கன்னா அவருக்கு பெயிலுக்கோ இல்லை ஏபிக்கோ ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கோ வந்து மூவ் பண்ணி கன்சர்ன் நீதிமன்றத்தில் போய் பெயில் பெட்டிஷனோ இல்லை முன்ஜாமீன் பெட்டிஷனோ போய் போடுவாங்க. அப்போ நீங்கள் அந்த குற்றவாளினால், அந்த அக்யூஸ்டு பர்சனால் நீங்கள் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கீங்க, உண்மையாகவே அந்த பாதிப்பு உங்கள்கிட்ட இருக்குது, உங்களோட காயங்கள் வந்து அதீதமாக இருக்குது, உங்களோட ப்ராப்பர்ட்டியை வந்து சீர்குலைச்சிட்டாரு, உங்களோட பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு ஒரு உயிருக்கு பாதகமான செயலை ஏற்படுத்திட்டாரு, உங்களுக்கு வந்து வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்ற அடிப்படையில் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த intervention petition, third party petition வந்து போடணும். இந்த பெட்டிஷன் போட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஐநூற்றி இருபத்தெட்டு BNSS ஆக்ட் படி உங்களுக்கு உரிமை உள்ளது. அதுக்கு ஒரு கன்சர்ன் வழக்கறிஞரை பிடிச்சோ இல்லை பார்ட்டியின் பர்சனாக கூட நீங்கள் வந்து போய் உங்களோட முறையிட போய் சொல்லலாம் பெட்டிஷன் போட்டு. அது எப்பயுமே பொதுவாக ஒரு குற்ற வழக்குகளில் அரசு வழக்கறிஞரும் குற்றவாளிக்காக ஆஜர் ஆஜராகிற நபரும் மட்டும்தான் இருப்பாங்க. ஆனால் பாதிக்கப்பட்ட நபர் சைடு அவ்வளோவா யாரும் இன்டர்ஃபியர் ஆக மாட்டாங்க. அதனால நீங்கள் அந்த அக்யூஸ்டு பர்சனுக்கு வந்து உங்களை பாதிப்படைச்ச நபர் நீங்கள், அப்போ உங்களுக்கு வந்து சீரியஸ் இன் நேச்சர், உயிருக்கு பாதகமான ஒரு செயலை ஏற்படுத்தக்கூடிய எப்படி அவரை வெளி வெளியில் விடுறது அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பெட்டிஷன் போட்டு அந்த பெட்டிஷனில் எல்லாத்தையும் சொல்லணும். இந்த மாதிரி வந்து அவர் வெளியில் விட்டீங்கன்னா இதே மாதிரி தான் ஆக்டிவிட்டிஸ் நிறையா பண்ணியிருக்காரு, இதுக்கு முன்னாடி நிறைய அஃபென்ஸ்லாம் பண்ணியிருக்காரு, அவர் மேலே நிறைய எஃப்ஐஆர்லாம் போட்டிருக்காங்க, அவரை நீங்கள் வெளியில் விட்டீங்கன்னா என்னோடய உயிருக்கும் உத்தரவாதமும் இல்லை, சாட்சிகளை கலக்கி கூடும், ஏற்கனவே அவரை அடித்த ஆள் வந்து ஆஸ்பத்திரியில் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு, அவர் வந்து இந்த மாதிரி எங்கள் வீட்டை கொளுத்திட்டாரு, எங்களுக்கு இருக்கிற ஒரே சொத்து தான், அந்த சொத்து எல்லாம் எரிஞ்சு நாசமாயிருச்சு, அதனால் நீங்கள் வெளியில் விட்டீங்கன்னா எங்களுக்கு மேற்கொண்டு ஆபத்து விளைவிப்பார், அவங்க அவருக்கு நீங்கள் பெயிலோ பெயில் கோர்ட்டு போட்டிருந்தா பெயில் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லணும், ஏபி அதாவது முன்ஜாமீன் கேட்டாருன்னா முன்ஜாமீன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முறையிட்டீங்கன்னா உங்களோட வாதம் வந்து உண்மையானதாக இருக்கா, நீங்கள் சொன்ன காரணங்களாக உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பான முறையில் அவருக்கு முன்ஜாமீனோ ஜாமீனோ வழங்கப்படாது. அவர் பெயில் பெட்டிஷனோ ஆன்டிசிபேட்டரி பெயில் பெட்டிஷனோ கண்டிப்பாக டிஸ்மிஸ் செய்யப்படும். இது எந்த வழக்கில் இந்த மாதிரி பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். திருப்பத்தூர் ரிதன்யா அந்த வரதட்சணை கொடுமையில் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அவங்க அவங்களோட கணவரையும் மாமியான மாமனார் மாமியாரையும் வரதட்சணை கொடுமை கீழே வந்து அரெஸ்ட் பண்ணி இப்போ ஜெயிலில் இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி டயத்தில் அவங்களுக்கு வந்து பெயிலுக்கு அப்ளை பண்ணுறாங்க. யார்? கணவர், மாமனார், மாமியார்லாம் பெயிலுக்கு அப்ளை பண்ணுறாங்க. அப்ளை பண்ணுறப்ப பெற்றோர் சார்பு, ரிதன்யாவோட பெற்றோர் சார்பாக என்ன பண்ணுறாங்கன்னா இன்டர்வென்ஷன் பெட்டிஷன் போட்டு இந்த மாதிரி இந்த குற்ற செயல்களை வந்து செஞ்சது சீரியஸ்னஸ் சீரியஸ்னஸ் வந்து அதிகமான ஒரு குற்றச்செயல். என்னோடய பொண்ணையே அவங்க வந்து சாகிறதுக்கு தூண்டி அவள் இப்போ இன்றைக்கி செத்துட்டா, ரொம்ப கொஞ்சம் யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்களோட இருக்கிற பாதிப்பெல்லாம் எடுத்து சொல்லி, அவங்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள்லாம் எடுத்து சொல்லி சொன்னதுனால இன்றைக்கி அவங்களுக்கு பெயில் கிடைக்காம அவங்களோட பெயில் மனு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு. ஸோ இதுதான் வந்து உங்களோட தரப்பு நியாயத்தை நீங்கள் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து குற்றவாளிகள் வந்து பெயிலுக்கோ ஏபிக்கோ விடாமல் அவங்க ஜெயிலே இருப்பாங்க. அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க சட்டத்தை. பிஎன்எஸ்எஸ் பிரிவு ஐநூற்றி இருபத்தெட்டு இன்டர்வென்ஷன் பெட்டிஷன்.